கடை வியாபாரம்லாம் எப்படிம்மா போயிட்டு இருக்கு?
ஆ, நல்லா வியாபாரம் மாமா. பம்பர மாதிரி சுத்திட்டு தானே இருக்கேன்.
ம்,
ஏம்மா, என் தம்பி பொறுப்பாக வியாபாரம் கம்பாரம் பார்த்துட்டு இருக்கானா இல்லை?
வியாபாரம்லாம் நல்லா தான் பார்க்குறாரு.
எதுக்குடி இழுக்கிற?
தோ அவரே வந்துட்டார்ல, அவர்கிட்டயே கேளுங்க.
என்ன
என்னடா பழனி, ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனையா? என்ன பிரச்சனை? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே.
கல்யாணம் ஆகி வந்தப்பவும் சரி, அந்த வீட்டில் அம்பட்டு பிரச்சனை வந்தப்பவும் சரி, நான் அக்காக்கும் தம்பிக்கும் குறுக்க போய் நிற்கவே இல்லை. இவர் கடைக்கு போய்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு அலைஞ்சப்போ நான் எதுவுமே சொல்லலை.
ஏண்டி, 30 வருஷமா பேசாம இருந்த முத்துவேலும் சக்திவேலும் கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் அலைஞ்சிருக்காங்க. அக்கா கூடவே வளர்ந்தவனுக்கு பதறாதா? போய் நிக்க மாட்டானா அவன்?
நான் அதை ஒரு விஷயமாவே எடுத்துக்கலன்னு சொல்றேன். ஆனா அங்க பிரச்சனை முடிஞ்ச பிறகும் அக்கா மருமகன்னு போய் நிக்கிறது தான் எனக்கு சங்கடமா இருக்கு.
ம்.
மறுபடியும் நாக்கு மேல பல்ல போட்டு ஒரு வார்த்தை யாரும் பேசிடக்கூடாதுல்ல.
அதை பற்றி அவங்ககிட்ட ஏற்கனவே பேசிட்டேம்மா. எல்லாம் அளவோட தான் வச்சுப்பான். என்னடா
எங்க இன்னைக்கு ராத்திரியும் அங்க போய் தான் தூங்க போறாராம்.
ஏ
எங்கே தூங்க போறோண்ணா? என்னடா அப்படியா?
அண்ணே, ஆமா அண்ணே.
ஏன் உனக்கு இங்கே தூங்குறதுக்கு இடம் இல்லையா?
இல்லை, அப்படி இல்லை. அக்கா குடும்பத்தில் இன்னும் இயல்பு நிலை திரும்பவே இல்லைல்ல. எல்லாருமே அங்கே வருத்தமாக தானே இருக்காங்க.
ஓ,
அதனால ஐயா போய் பாட்டு பாடி ஆட்டாடி அவங்களெல்லாம் சிரிக்க வைக்க போறீங்களோ?
நான் அப்படி சொல்ல வரலண்ணே.
ஆ,
ஆறுதலா நாள வார்த்தை.
டேய் நீ பாரு, கோமதிக்கும் ராஜுக்கும் ஒரு பிரச்சனைன்னு ஒன்று நாங்கள் போய் நின்னோம். ரத்த சொந்தம், என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சோம், அவ்வளோதான். அதுக்காக கொஞ்சம் கொலா வீட்டில் இருக்க முடியாது, புரிஞ்சுதா? அளவோடு இருந்தால் தான் எல்லாருக்குமே நல்லது.
அண்ணே, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்.
டேய் சொல்லிக்கிட்டே இருக்கேன், தேவையே இல்லை. உள்ள போய் படு, போ போட.
ஏய் அண்ணன் சொல்கிறாங்களா போ,
சரிண்ணே. ம்.
திருந்தவே மாட்டான் பாருங்க.
எப்படி இங்கிருந்து போகிறது? சமயம் பார்த்து கரெக்டாக எங்கள் அண்ணனுக்கிட்ட என்னை மாட்டி விட்டல்ல.
நான் சொல்லும் போதே சரின்னு சொல்லியிருந்தா நான் ஏன் போட்டு கொடுக்க போறேன்?
ம்.
படுத்து